நீங்க பழனிக்கு போறீங்கல்ல, அங்க ஓடுதுல தங்க ரதம், அது எப்படி வந்துச்சு தெரியுமா? கிட்டத்தட்ட 70 வருடங்களுக்கு முன்னால் நடந்த உண்மை சம்பவம். அன்னைக்கு அந்த கோயிலுடைய ட்ரஸ்ட் முருகேசன் முதல் பெரிய வசதியான ஆளு, பொள்ளாச்சிக்காரு, பெரிய பணக்காரன், புள்ள இல்ல. நேரா பழனியில போயிருக்க குட்டையா ஒரு சாமியார் இருக்கிறான். அவர் பேரு சாது சாமியார்னு பேரு. அவங்க காலில் போய் புருஷன் முன்னாடி விழுகிறாங்க. ஐயா இவ்வளவு வசதி இருக்க, இந்த முருகனுக்காக தொண்டு செய்யறமே, எங்களுக்கு ஒரு வாரிசு இல்லையே அப்படின்னு வேதனையோட சொல்ற பொழுது அந்த சாது சாமியார் சொன்னாராம், ஐயா இந்த பழனிக்கு ஒரு பால் அபிஷேகத்தை பண்றா, பழனிக்கு ஒரு பால் அபிஷேகத்தை பண்றா, உனக்கு புள்ள பிறக்கும்னாரு. பழனிக்கு பால் இவ்வளவுதானே அப்படின்னா ரெண்டு பழனி மலைக்கே அபிஷேகம், பால் அபிஷேகம். கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை எல்லா ஊர்ல உள்ள பால் அத்தனையும் மொத்தமா வந்துருச்சு அங்க. அந்த மலைக்கே அபிஷேகம், மலையே வெள்ளையா தெரியுது. 10 மாசத்துல அழகான ஆம்பளை புள்ள பிறந்துருச்சு. ஆம்பளை புள்ளை தூக்கிக்கிட்டு சாமியார்ட்ட வந்தாரு. ஐயா வாரிசு கிடைச்சிருச்சியா, முருகன் அருளால ஒரு குழந்தை பிறந்துருச்சு, சந்தோஷம் யான்னு சொல்ற பொழுது அவர் சொன்னாரு, உனக்கு வாரிசுக்காக உனக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு, ஆனா இந்த புள்ள இருக்கான் பாரு, முருகங்கிற புள்ள தினமும் நடந்து வந்துகிட்டு இருக்கான், அவன் பவனி வருவதற்காக ஒரு தங்க ரதம் செய்யணும், அதுவும் உன் காசுல செய்யணும்னு சொல்லி அந்த முருகேசன் முதலியார் செய்து வைத்த தங்க ரதம் தான் இன்னைக்கு பழனியோட கூடிய தங்க ரதம். இது அரசாங்கம் செஞ்சதுல வரலாறு நீங்க தெரிஞ்சுக்கணும். இது அங்க.